அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் pothu Tamil மாதிரி தேர்வு நாற்பத்தி ஒன்பது வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்லாம். இதுலேருந்து ஒரு ஐம்பது வினாக்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களால் முடிஞ்சால் ஒரு நாற்பத்தி ஐந்துக்கு மேலே எடுத்து காட்டுங்க, ஓகேவா? எத்தனை பேர் நாற்பத்தஞ்சுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது அப்படின்னு ஒரு சொற்றொடரை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதை நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும். ஆன்சர் பாருங்கள், பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படிங்கிறது தான் சரியான சொற்றொடராக இருக்கும். அடுத்த வினா இரண்டு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஸோ அகர வரிசைப்படி பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன வரும்? கு, குடும்பை, கூலம், கொம்பை, கோட்டான். கொடுத்துருக்கிறதுல கு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு இருக்குது, ஓகேங்களா? குடும்பை, கூலம், கொம்பை, கோட்டான். அடுத்த வினா மூன்று, கீழ்காணும் பெயர் சொற்களில் சரியான அகர வரிசையினை தேர்ந்தெடு. கீழே கொடுத்துருக்க பெயர் சொற்களில் சரியான அகர வரிசை எது? கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தையல், மான், கிளி, மனிதன், பூனை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு என்ன வரும்? கா வரிசை அப்படிங்கிறதுல கீ வருமா? அப்போ கிளி. ஸோ ரெண்டு இதில் கிளி இருக்குது. அடுத்தது தா. ஸோ ஓகேங்களா? அடுத்தது தையல், பூனை, மனிதன், மான் இந்த வரிசையில் வர்றதால இதுதான் சரியானது, ஆப்ஷன் டி. நான்காவது வினா, இருபொருள் தருக. மறை என்ற என்பதன் இருபொருள். மறை என்பதன் இரு பொருள். மறை அப்படின்னா வேதம் அப்படிங்கிறத குறிக்கும், மறைத்தல் அப்படிங்கிற பொருளையும் அது குறிக்கும். ஐந்தாவது வினா, இருபொருள் தருக. பிடி. பிடி. ஸோ பிடினா பிடித்தல். அடுத்தது பெண் யானையை குறிக்கும், ஓகேங்களா? பெண் யானையை பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. பிடித்தல், பிடியா, பெண் யானை. ஆறாவது வினா, இருபொருள் கொண்ட ஒரு சொல். உழவர் நாற்று டேஷ் வயலுக்கு செல்வர், குழந்தையை பொதுவாக டேஷ் என்போம் அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? நட அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டுக்கும் பொதுவான ஒரு சொல். ஏழாவது வினா பாருங்க, இரு பொருள் கொண்ட ஒரு சொல். நீதிமன்றத்தில் தொடுப்பது டேஷ், நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு டேஷ் அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன? வழக்கு அப்படின்னு வரும். அதாவது நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு.
எட்டாவது வினா பாருங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. குழந்தைகள் தினம். கீழே கொடுத்துருக்கிறதுல யாருடைய பிறந்த தினம் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுது? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினம் வந்து குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுது. ஒன்பது, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கரு. விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு. ஓகேங்களா? விதைக்கு தேவை எரு எனில் கதைக்கு தேவை கரு அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது பத்தாவது வினா, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்ணெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினொன்றாவது வினா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபசரித்தல் அப்படின்னா ஓம்புதல் அப்படிங்கிறாங்க, அது தவறு. உபசரித்தல் அப்படிங்கிறது விருந்தோம்பல். உபசரித்தல் அப்படிங்கிறது பிறமொழி சொல், அதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? விருந்தோம்பல். ஸோ அடுத்து பாருங்க பன்னிரெண்டு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். உஷார் அப்படின்னா விளிமை அப்படிங்கிறாங்க, விழிஞ்சல் அப்படிங்கிறாங்க, விளக்கம், விழிப்புங்கிறாங்க. இது எது சரியானது அப்படின்னா உஷார் அப்படின்னா விழிப்பு அப்படிங்கிறது சரியானது. பதிமூன்றாவது வினா, வரிசை மாறியுள்ள சொற்களை சரியாக வரிசைப்படுத்துக. பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும் வலசை போதல் அப்படின்னு சொல்கிறாங்க. பறவைகள் இடம்பெயர்தல் எனப்படும் வலசை போதல்ங்கிறாங்க. ஸோ இதை நம்ம சரியாக எழுதணும் அப்படின்னா பறவைகள் இடம்பெயர்தல் வலசை போதல் எனப்படும். பதினான்காவது வினா, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடு. ஐதீகம், ஜாதகம், ஐவர், உலக வழக்கு, உலக போக்குங்கிறாங்க. இது எது சரியானது? ஐதீகம் அப்படின்னா உலக வழக்கு. இதான் எங்கள் ஐதீகம் அப்படிம்பாங்கல்ல, அப்போ உலக வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பதினைந்தாவது வினா, சரியான இணையை தேர்ந்தெடு. ஆரன்மெண்ட் விழிப்புணர்வுங்கிறாங்க, அவேர்னஸ் நிறுத்தற்குறி, டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு, பஞ்சுவேஷன் அது வந்து அணிகலன் அப்படின்னு சொல்லுவாங்க, கீழே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் சரியானது அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது சரியானது. அடுத்த வினா பதினாறு, அலுவல் சார்ந்த சொற்கள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. நுகர்வோர், அப்படின்னா நுகர்வோர் தான். ஓகேங்களா? பண்டம் பாண்டம்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. கலப்படம் காலப்படம், அதுவும் தப்பு. நுகர்வோரை நுகர்வோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடற்பயணத்தை கடல் பயணம் அப்படிங்கிறாங்க, இதுவும் தப்பு. அப்போ சி வந்து சரியானது. ஓகேங்களா? அலுவல் சார்ந்த கலை சொற்களில் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் பதினேழாவது வினா, ஒளிமரபு. ஓகேங்களா? புலி, அதனுடைய ஒளிமரபு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. புலி, புலி உருமும். பதினெட்டாவது வினா, இதுவும் ஒளிமரபு தான். ஆடு, ஆடு. ஓகேங்களா? ஒளிமரபுல ஆடு, ஆடு கத்தும் அப்படின்னு வரும். அடுத்த வினா பாருங்க, பத்தொன்பது, சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான இணையை தேர்ந்தெடு. ஓகேங்களா? ஸோ நான் கோவிலுக்கு செல்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எதிர்காலத்தில் வரணும். ஓகேங்களா? செல்வேன் அப்படிங்கிறது. மேடை மீது ஏறினான், அது இறந்த காலத்தில் வரணும், ஏறிட்டான் அப்படிங்கிறது. நேற்று ஊருக்கு சென்றேன், அதுவும் இறந்த காலத்தில் வரணும், அதுவும் தப்பாக இருக்குது. வள்ளி புத்தகம் கேட்டால், இது இறந்த காலம், இதுதான் சரி. கேட்டா முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்போ இறந்த காலம், அது இது சரியாக இருக்குது. இருபது, கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல இணைப்பு சொல்ல என்ன வரும் அப்படின்னா ஏனெனில் அப்படிங்கிறது வரும். ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஒன்று பாருங்க, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறி. வலி வாலி, வலி வாலி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கொடுத்துருக்கான வினா. ஸோ வலி அப்படின்னா காற்றை குறிக்கும், வாளி அப்படிங்கிறது பாத்திரத்தை குறிக்கும், தண்ணி மூழ்கிற பாத்திரத்தை குறிக்கும். இருபத்தி இரண்டு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். இருபத்தி இரண்டு பாருங்க, கோல் மீன் ஒரு பொருளை கொடுக்காது, வெளி மீன் இதுவும் பொருளை கொடுக்காது, விண்மீன் பொருளை கொடுக்கும், விண்மீன். எழுதுகண் இதுவும் பொருளை கொடுக்காது. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி சரியானது. இருபத்தி மூன்று, காலையில் சேவல். காலையில் சேவல் அப்படிங்கிறது என்ன பண்ணும்? கூவும். சேவல் கூவும். ஓகேங்களா? கூவியது அப்படிங்கிறது சரியானது. இருபத்தி நான்காவது வினா, சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறி. எண்ணெய் தேய்த்து குளித்தேன். புரியுதுங்களா? அப்போ எண்ணெய் தேய்ச்சி குளித்தேன், தேய்த்து குளிச்சேன், தேய்ச்சி குளிச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பேச்சு வழக்கு. தேய்த்து குளித்தேன் அப்படிங்கிறது எழுத்து வழக்கு. இருபத்தி ஐந்து, சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறி. இதுதான் கொஞ்சம் டெஸ்டாக இருக்கும். வலப்பக்க சுவற்றில் எழுதாதே, வலது பக்க சுவரில் எழுதாதே, வலப்பக்க சுவற்றில் எழுதாதே, வலப்பக்க சுவரில் எழுதாதேங்கிறாங்க. இதில் எது சரியான எழுத்து வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலப்பக்க சுவரில் எழுதாதே அப்படிங்கிறது தான் சரியான எழுத்து வழக்கு. இருபத்தி ஆறாவது வினா பாருங்க, சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறி.
பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன், பாகற்காய் வற்றல் வாங்கி வந்தேன் அப்படிங்கிறது சரியான ஒரு எழுத்து வழக்கு தொடர். இருபத்தி ஏழு, நிறுத்தற்குறிகளை அறிதல். தமிழின் இனிமைதான் என்னே அப்படிங்கிறது சரியா இருக்குது. அதாவது தமிழின் இனிமைதான் என்னே அப்படின்னு ஒரு வியப்பாக கேட்குறாங்க. ஓகேங்களா? ஒரு ஆச்சரியமாக, அதப்போ ஆச்சரியக்குறியை நம்ம பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? தனிமையின் இனிமைதான் என்னே அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக தானே கேட்பாங்க. ஸோ வியப்பாக கேட்குற மாதிரி வியப்புக்குறியை பயன்படுத்துவோம். இதுவும் நிறுத்தற்குறி அறிதல் தான். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட சொற்றொடரை கண்டறிய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஒருத்தர் ரகு அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு. உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாரு. இந்த வேண்டாமா அப்படி ஓடணுமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஓகேங்களா? அப்போ கேள்விக்குறிலாம் எங்கெங்கே பயன்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனில் கேள்விக்குறி வருது, செகண்ட் ஆப்ஷன்லேயும் கேள்விக்குறி வருது, தேர்டுலேயும் கேள்விக்குறி வருது. இப்போ ரெண்டு கேள்விக்குறி எங்கே வருது அப்படின்னு பார்க்க வேணாம். ஓகேங்களா? ஏன்னா ஓடணுமா அப்படிங்கிறது ஒரு தொட ஒரு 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 பொருள் ஒரு பொருள்னு வச்சுக்கோங்க. வேண்டாமா அப்படிங்கிறது இன்னொன்று. ஓகேங்களா? அப்போ கேள்விக்குறியும் கமாவும் இருக்கிறது எதுன்னு பாருங்கள். ஆப்ஷன் ஏல மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை வச்சு சொல்லிடலாமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா ரகு அப்படிங்கிற ஒருத்தன் உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்குறான் மேற்கோள் காட்டி. உனக்கு அது வேணுமா வேணாமா அப்படிங்கிறான்னு ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறப்ப இரட்டை மேற்கோள் குறி பயன்படுத்தணும். புரியுதுங்களா? இதுவே ஒரு புத்தகத்தையே இதே ஒன்று சொல்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் இந்த புத்தகத்தில் படித்தேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறான் அப்படின்னா அந்த புத்தகத்தோட பெயரை சொல்லும்போது ஒற்றை மேற்கோள் குறி அந்த புத்தகத்தோட பெயருக்கு மட்டும் போடுவோம். இப்போ இவன் ஒரு விஷயத்த சொல்கிறான், உனக்கு பாவு ஓடணுமா வேணாமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம இரட்டை மேற்கோள் குறியை பயன்படுத்தணும். ஓகேவா? சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் இதுக்கு சரியானது. இருபத்தி ஒன்பது, சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. ஸோ இதில் பாருங்க, மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று ஔவையார் பாடியுள்ளார். ஸோ போன கொஷினில் சொன்ன மாதிரி தான் ஔவையார் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் அப்படிங்கிறாங்க. இப்போ இரட்டை மேற்கோள் குறி இருக்கிற ஒரு சொற்றொடர் அப்படின்னாலே அது ஆப்ஷன் ஏ மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ டைரெக்டாக அதை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்தது முப்பது, வினா வகையை கண்டறி. பாடலை பாடுவது கமலாவா விமலாவா என வினவுவது என்ன? பாடலை பாடுறது கமலாவா விமலாவா என வினவுவது என்ன? ஐய வினா. இந்த ஐய வினா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகேங்களா? முப்பத்தி ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்துக. உணர்ந்தபடி கூறுவது உள்ளதை கவிதை. இதை நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும்னா நமக்கு எப்படி வருது? உள்ளதை உணர்ந்தபடி கூறுவது கவிதை. முப்பத்தி இரண்டு, வினா வகையை கண்டறி. கடைக்கு சென்று சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரரிடம் வினவுவது என்ன? கடைக்கு சென்று சிலப்பதிகாரம் புத்தகம் இருக்கிறதா என்று கடைக்காரரிடம் வினவுவது கொழல் வினா. கொழல் வினா. முப்பத்தி மூன்று, ஊர் பெயரின் மருவு சரியான இணையை தெரிவு செய்க. கும்பகோணம் குடந்தை அப்படிங்கிறது சரியாக இருக்குது. நாகர்கோயிலுக்கு நாகை, புதுவை புதுக்கோட்டைக்கு புதுகைன்னு வரணும், புதுச்சேரிக்கு புதுவைன்னு வரணும். ஸோ மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ ஸோ ஆப்ஷன் ஏ மட்டும் சரியானது. முப்பத்தி நான்கு, பிறமொழி சொல்களற்ற தொடரை கண்டறிக. என் முதல் பிரச்சனை அன்று என் முன் நின்றது. பிரச்சனை அப்படின்னாலே அது வந்து பிறமொழியில் வந்துடும். ஓகேங்களா? அப்போ அதை விட்டுருங்க. என் முதல் சிக்கல் அன்று என் முன் நின்றது. சிக்கல் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை. அப்போ இதை ஒன்று சூஸ் பண்ணி வச்சுப்போம். அடுத்தது பாருங்கள், என் ஃபஸ்ட்டு, அப்போ இது அவுட் ஆகிடுது. இதுவும் என் ஃபஸ்ட்டு இருக்குது, இது அவுட் ஆகிடுது. அப்போ ஆப்ஷன் பி மட்டும் தான் சரியானது. அடுத்து பாருங்கள், முப்பத்தி ஐந்து, வழுவு சொல்லற்ற தொடர் எது? வழுவு சொல்லற்ற தொடர் எது? பாருங்க, சுப்பையாவின் புன்சை சாலையோரத்தில் இருந்தது. ஸோ புஞ்சை அப்படிங்கிறப்ப இது வழுவில் அடிபட்டு போகும். ஓகேங்களா? இதில் பூஞ்சைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் அடிபட்டு போகுது. இது ரோட்டோரன்னு கொடுத்துட்டாங்க, இது அடிபட்டு போகுது. இது பாருங்க, சுப்பையாவின் புன்சை சாலையோரத்தில் இருந்தது. அவருடைய புன்சை நிலம் சாலையோரத்தில் இருந்ததுங்கிறாங்க. அப்போ இது சரியானது. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. கேண்மை. கேண்மைங்கிறதுக்கு உண்டான பொருந்தாத ஒரு சொல் அப்படின்னா பிரிவு அப்படிங்கிறது பொருந்தாது. மற்றபடி நட்பு, உறவு, தோழமை இதெல்லாம் கேண்மை அப்படிங்கிறத பொருந்துகிற சொற்களாக நம்ம கருதிக்கலாம். முப்பத்தி ஏழு, பொருந்தா சொல்லை எடுத்து எழுதுக. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது. சுரதா இயற்றிய நூல்களுள் இல்லாதது அப்படின்னா தமிழ்ச்சிட்டு தான். இது பெருஞ்சித்திரனார் எழுதினது. அமுதும் தேனும், துறைமுகம், தேன்மழையெல்லாம் சுரதாவுடைய நூல்கள் தான். முப்பத்தி எட்டு, ஓர் இனம் சார்ந்த சொற்களுள் பொருந்தா தொடரை காண்க. ஸோ இதில் முத்து, பவளம், சங்கு, கிளிஞ்சல், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், நிற்பன, ஊர்வன, பரப்பன, நடப்பனன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே பாருங்கள், நிலம், காற்று, வானம், மலைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது பொருந்தாதது? இந்த நிலம், காற்று. ஏன்னா இங்கே நிற்கிறது அப்படின்னா ஓடுறது அப்படின்னு சொல்லுவாங்க, பறக்கிறதுனா நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? ஆனால் இங்கே நிலத்தை சொல்லிட்டு அடுத்து காற்றை சொல்லுவாங்க, அப்புறம் வானத்தை சொல்லுவாங்க, அப்புறம் மலையை சம்மந்தம் இல்லாமல் எல்லாத்தையுமே சொல்கிறதால இது பொருந்தாமல் இந்த இடத்துல இருக்குது. ஓர் இனம் சார்ந்த சொற்களுள் பொருந்தாதது தான் இதோட டாபிக். இது எல்லாமே ஓர் இனம் கிடையாது, அது எல்லாமே ஓர் இனத்தில் வந்துடும். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஒருமை, இதற்கான எதிர்ச்சொல் என்ன? ஒருமை என்று என்பதற்கான எதிர்ச்சொல் என்னன்னா பன்மை.
நாற்பது, பிரித்தெழுதுதல். பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்ன? பசி கூட்டல் இன்றி, பசி கூட்டல் இன்றி. நாற்பத்தி ஒன்று, சேர்த்தெழுதுதல். உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? உள்ளுவது கூட்டல் எல்லாம் அப்படிங்கிறத சேர்த்து எழுதணும்னா நமக்கு கிடைக்கிறது உள்ளுவதெல்லாம் அப்படிங்கிறது வரும். நாற்பத்தி இரண்டு, சேர்த்து எழுதுதல். வான் கூட்டல் ஒளி அப்படிங்கிறத சேர்த்து எழுதணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? வான் கூட்டல் ஒளி அப்படிங்கிறத சேர்த்து எழுதணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? வானொலி அப்படின்னு வரும். நாற்பத்தி மூன்று, டைரி ஃபார்ம். இதற்கான கலைச்சொல் டைரி ஃபார்ம், பால் பண்ணை. நாற்பத்தி நான்கு, நைட்டிங் என்னும் சொல்லுக்குரிய சரியான கலைச்சொல். நைட்டிங் என்னும் சொல்லுக்குரிய சரியான கலைச்சொல் பின்னுதல். நாற்பத்தி ஐந்து, கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. பஞ்சபாண்டவர் ரதம் முதலாம் நரசிம்மவர்மனின் காலத்தில் உருவாக்கப்பட்டது. சொன்னால முன்னாடி ஒரு நிறுத்தற்குறி, இதுக்கு ஆன்சர் விட்டுருங்க. இந்த நிறுத்தற்குறிகளில் எதையாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒன்றை சொல்லும்போது இவர் சொன்னார் அப்படின்னா ரெட்டை மேல் குறி போட்டுக்கலாம். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? பஞ்சபாண்டவர் ரதம் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா அந்த ஒரு சிம்பாலிக்காக இப்போ இந்த இந்த புத்தகம் இவர் காலத்தில் எழுதுனது அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்லும்போது அதுக்கு ஒற்றை மேற்கோள் குறியை பயன்படுத்துகிறோம், பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஷினுக்கும் நிறுத்தற்குறிக்கும் சம்மந்தம் இல்லை, நான் வந்து சொல்கிறேன். நாற்பத்தி ஆறு, செய்யப்பாட்டு வினை தொடரை கண்டறி. செய்யப்பாட்டு வினை தொடரை நம்ம கண்டறிஞ்சோம் அப்படின்னா ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. ஸோ என்னன்னா செய்ய நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அதை செஞ்ச என்ன முன்னாடி முன்னிறுத்தி சொன்னாங்கன்னா அது செய்வினை. ஓகேங்களா? ஆனால் நான் என்னத்தை செஞ்சேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு என்ன சொன்னாங்கன்னா அது செய்யப்பாட்டு வினை, அதை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த ஆள் வந்தால் செய்யப்பாட்டு வினை அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். அடுத்தது நாற்பத்தி ஏழு, கவிதா நேற்று வந்தாள் என்பது எவ்வகை தொடர்? கவிதா நேற்று வந்தா, அவள் வந்துக்கிட்டே இருக்கா அவளுக்காக அப்படின்னா அது தன்வினை தொடர். கவிதா நேற்று வருவிக்கப்பட்டால் வருவித்தாள் அப்படின்னா பிறவினையில் வந்து போகும். செய்யப்பாட்டு வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. செய்யப்பாட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஒரு செயலை இன்னார் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அது செய்யப்பாட்டு வினை. இவன் இந்த செயலை செஞ்சான்னா செய்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? உரை அமுதாவால் படிக்கப்பட்டது அப்படிங்கிறதால அது வந்து செய்யப்பாட்டு வினை. நாற்பத்தி ஒன்பது, பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு.
பிறவினை என்னன்னா நமக்காக ஒருத்தன் ஒன்று செய்கிறது, இல்லை இன்னொருத்தனை செய்ய வைக்கிறது. ஸோ இதை தான் சொல்லுவாங்க. இப்போ செல்வி நேற்று வருவித்தாள், வர வைக்கப்பட்டிருக்கா. அடுத்தது ஐம்பது, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. கல்வியின் சிறப்பை மாணவன் சக மாணவர்களுக்கு, கல்வியின் சிறப்பை டேஷ் மாணவன், இந்த இடத்துல டேஷ் வரும், சக மாணவர்களுக்கு டேஷ் சென்றான் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு டேஷ் வரும். இதுக்குள்ள இதில் ஒரு டேஷ், இதில் ஒரு டேஷ். ஓகேங்களா? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்க ஆப்ஷனும் பொருத்தி நம்ம சரியாக கொடுக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். ஸோ இதுதான் சரியானது. இந்த இடத்துல டேஷ் வரணும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி உண்டான ஐம்பது வினாக்கள் நம்ம வந்து முடிச்சிட்டோம். நாளைக்கு அடுத்த ஐம்பது வினாக்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இல்லைன்னா ஒரு ரெண்டு கொஷின் மட்டும் இதில் பார்த்து விட்ருவோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து மீதம் இருக்கிறத அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ ஐம்பதாவது கொஷின்னு போட்டிருப்போம், நாளைக்கு அதை நான் மாற்றிக்கிறேன். ஓகேவா? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அதே தான். கண்ணன் டேஷ் நிலையில் பானைகளை டேஷ். ஓகேங்களா? ஸோ கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான் அப்படிங்கிறது சரியான விடை. ஐம்பத்தி ரெண்டு, சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஸோ இதை ஒழுங்குபடுத்தி எழுதணும்னா அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை அப்படின்னு சொற்களை கரெக்டாக வரும். ஓகேங்களா? இதோட இந்த ஐம்பத்தி ரெண்டை முடிச்சிருவோம். இந்த ஐம்பத்தி ரெண்டில் நீங்கள் எத்தனை எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த ஐம்பத்தி மூணுலேருந்து நம்ம கொஷின்ஸை பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ பார்த்துட்டு இந்த வீக்குக்குள்ளே ஒரு நூறு டெஸ்டிங் பார்த்து முடிச்சிட்டோம்னா அப்புறம் நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம் மக்களே. ஸோ நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.